எல்லாருக்கும் வணக்கம். விஷ்ணுவின் அவதாரத்தில் மிகச்சிறந்த அவதாரம் எது தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். பகவான் விஷ்ணுவோ பல காரணங்களுக்காக கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் இப்படி பல அவதாரங்களை எடுத்துள்ளார். இதில் எது சிறந்த அவதாரம் என்ற சந்தேகம் ஒரு பக்தனுக்கு எழுந்தது. இதற்கான விடையை தேடி அவன் இடைக்காட்டு சித்தரிடம் சென்றான். ஐயா, நீங்கள் ஒரு சிறந்த மகான் என்பதால் உங்களிடம் ஒரு சந்தேகத்தை கேட்க வந்துள்ளேன் என்றான் அந்த பக்தன். இடைக்காடரோ சிரித்தபடியே, என்ன உன் சந்தேகம் என கேட்க, தசாவதாரத்தில் சிறந்த அவதாரம் எது என கேட்டான். இடைக்காடரோ, ஏழை இடையன் இளிச்சவாயன் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றார். இது என்ன கொடுமை? நான் தப்பா ஏதும் கேட்டேனா? எதற்கு சித்தர் தன்னை தானே தாழ்த்தி கொள்வது போல கூறிவிட்டு போகிறார் என்று நினைத்தபடியே அவனும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். இடைக்காடர் சொன்ன வார்த்தைகள் மட்டும் அவன் மனதில் திரும்ப திரும்ப ஒலித்துக்கொண்டே இருந்தது. இதை பற்றி அவன் தீவிரமாக யோசிக்க துவங்கினான். ஒரு நாள் இடைக்காடர் சொன்ன வாக்கியத்தில் உள்ள சொற்களை தனித்தனியாக பிரித்து பார்த்தான். அவன் சந்தேகத்திற்கான விடை கிடைத்தது. ஏழை ராஜவம்சத்தில் பிறந்து பின் பல ஆண்டுகள் ஏழையாக வாழ்ந்தவர் ஸ்ரீராமர். இடையன், இது கிருஷ்ணாவதாரத்தை குறிக்கிறது. இளிச்சவாயன், இது நரசிம்ம அவதாரத்தை குறிக்கிறது. அடடே, ஒரே வாக்கியத்தில் அற்புதமான விளக்கத்தை அளித்துள்ளாரே இடைக்காடர் என்று நினைத்து அவன் மனம் மகிழ்ந்தான். இப்பொழுது உங்களுக்கு எந்த அவதாரம் மிகவும் சிறந்த அவதாரம் என்றது விளங்கியிருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா sissy's times சேனலை லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியே இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளை பார்க்கணும் அப்படின்னா sissy's times சேனலை தொடர்ந்து பாருங்கள். இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.